கிருஷ்ணகிரி எழும்பி பிரகாஷி மிஷினரி பேராயம் மற்றும் நியூ ஆங்கிலிக்கன் ஸ்நாட் அமைப்பின் தந்தை பேராயர் ஜெயசிங் கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது வரும் சட்டமன்ற தேர்தலுக்காக எழும்பி பிரகாஷி மிஷினரி பேராயம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஜபக்குழுவை ஏற்படுத்தி நிர்வாகிகளை நியமிக்க உள்ளோம் எலும்பி பிரகாஷி மிஷினரி பேராயத்தில் ஒரு தந்தை பேராயர் நாலு பிரதம பேராயர்கள் நூற்றி பதினேழு பேராயர்கள் மற்றும் எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு போதகர்கள் உள்ளனர் தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்துவ மக்களின் எண்ணிக்கை எண்பத்தி மூணு லட்சமாகும் எலும்பி பிரகாஷி மிஷினரி பேராயத்தின் கீழ் தமிழ்நாட்டில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திருசபைகள் மற்றும் ஜப வீடுகள் உள்ளன இவர்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் சுதந்திரமாக ஜபம் நடத்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் தமிழ்நாடு கிறிஸ்தவ போதகர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும் என தமிழக முதல்வருக்கு நினைவூட்டல் கடிதம் அனுப்ப உள்ளோம் இது குறித்து முன்னாள் முதல்வரும் எதிர்கட்சி தலைவரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவும் அளிக்க உள்ளோம் எங்கள் கோரிக்கையை யார் தேர்தல் அறிக்கையாக வெளியிடுகிறார்களோ அவர்களுக்கு எங்கள் பேராயத்தின் ஆதரவு கிடைக்கும் என்று அவர் கூறினார் நிகழ்ச்சியில் பிரதம பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி மாநில தலைவர் ராபர்ட் மாநில பொருளாளர் பால் ரவிக்குமார் மாநில துணை செயலாளர் ஜபராஜன் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ராஜேஷ் மாவட்ட தலைவர்கள் ஆகியோருடன் வருகின்ற தேர்தலில் அனைத்து கட்சி தலைவர்களும் சந்தித்து பேராத்தின் சார்பாக முக்கிய கோரிக்கையாக போதகள் நல வாரியம் அமைப்பது குறித்து கோரிக்கை மனு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் வாக்குறுதியை அறிவிக்கணும்னு கண்டிப்பாக கண்டிப்பா போன போனவாட்டி போத வாரியம் அமைப்போம் என்று வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க ஆனால் அதில் எந்த இதுவும் இல்லை சிறுபான்மை என்று சொல்கிறாங்க ஆனால் நாங்கள் சிறுபான்மையில் இருக்கின்ற ஒரு என்ற ஒரு அமைப்பு இந்த அமைப்புக்கான எவ்வித சூழலும் இல்லை அதுக்கு போதகர் நல வாரியம் அமைத்தால் ஒட்டுமொத்தத்தில் இருக்கிற எட்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிறிஸ்துவ போதகர் ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் அதை வலிபடுத்தி இந்த சட்டமன்றத்துக்கு எங்களுடைய எலும்பி பிரகாசி மிஷினரி பேராயத்தின் சார்பாக கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் இரண்டாவதாக சுதந்திரமாக எங்கள் ஊழியங்களை செய்வதற்கும் ஆலயத்தில் நடக்கின்ற அனுமதி எல்லாம் சொன்னாங்க ஆனால் இப்போ காலத்தில் இப்போ அது வேண்டாடுறாங்க வருகின்ற அரசு எங்களுக்கு பொதுவாக ஏன்னா இது வந்து மதசார்பற்ற நாடு என்று சொல்லி சொல்லுகின்ற இந்த இடத்துல எங்களை நாங்கள் எங்களுடைய கடவுளை சுதந்திரமாக நாங்கள் ஜெபக்கூடிய நடத்த எங்களுக்கு எவ்வித இடையூறும் வராத அளவு உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் இதற்காக அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அவளுடைய தேர்தல் அறிக்கையில் இது இடம்பெற வேண்டும் கிறிஸ்தவர்களுக்கு இனிமேல் இந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்த எண்பத்தி மூன்று லட்சம் கிறிஸ்தவர்கள் இருக்கின்ற இந்த தமிழகத்தில் எவ்விதத்திலும் இடையூறு வரக்கூடாது என்பதற்காக மையப்படுத்துவதற்காக இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைக்கிறோம் தேசிய அரசால் இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் அமைப்புகளையும் சந்திக்க நாங்கள் முன்வந்துள்ளோம்